காசி வெட்டியா
காசி வெட்டியான், காசி வெட்டியான்.
லட்சுமணா,
என்னங்கய்யா?
பாடுறவனு வாயை பார்க்கணும்,
ஆமா, கால வாடுறவனா காலை பார்க்கணும்.
காலை பார்க்கணும். கால் கிடையாதுடா. இருக்கட்டும். ஆஹா, ஆண்டமாரே அப்பிச்சுமாரே, ஆத்தாமெல்லாம் இருக்கா இல்லை? விடிஞ்சு ஒரு சாணி கூட பேசலான்னு கேட்டேன். வீரபாகுத்தானே
ஆமா, செய்யுங்க, அதை செய்யுங்கன்றேன்.
நீ சொன்னா செஞ்சிட மாட்டேனா? உங்களுக்காக தாண்டா விளையாடுறேன்.
சரி. அடே அப்பா,
என்ன செய்றிய?
எப்போ என்ன செய்றீங்க?
கும்பிடுற நப்புண்ட கும்புறன்.
கும்பிரேன் அப்பு.
டேய் குட்டிக்காரா,
ஆ,
டேய்
யாரது? எப்பு? அடாடாடாடா.
என் வகையில என்னைக்கு ஏப்பு கிடையாது.
ஆ
நேரம் இருந்தா அடி போய்கிட்டே இருப்பேன்.
ஆ,
டேய் கொட்டுக்காரா,
மிருதங்கம் மிருதங்கம் மிருதங்கம்.
விஷயம் இருக்குடா.
ஆ ஆ, கருப்பையா.
கருப்பையா கருப்பையா, உனக்கு தமிழ் பேச தெரியல,
ஆமா. ஏப்பாய் நல்லா சொல்லுங்க இப்போ.
உனக்கு தமிழ் பேச தெரியல.
தமிழ்.
நேற்று அப்படித்தான் ஒரு வேலை கொண்டுக்காரன்னு.
ஆ,
நேற்று இல்லை, நெளிவு இல்லை, போன வாரம். ஏண்டா நான் கொட்டுக்காரனா எலிஷாப்பல நான் மிருதங்கத்தை வித்த வேண்டியான். மிருதங்கத்தை அது வயிற்று பழப்புக்கு மிருதங்கத்தை வித்துருக்கான்டா, கஞ்சி குடிக்கணும்ல.
ஏன்
இவன் வயிற்று பழப்பு வாங்கி தள்ளிக்கிட்டு இருக்கான். சரி இருக்கட்டும். நான் யாரு, ஏன் வந்தேன், என்னுடைய அருமை என்ன, பெருமை என்ன, அந்தஸ்து என்ன, யோகியதை என்ன, என்னுடைய மரியாதை என்ன, என்னுடைய தகுதி என்ன?
யாருக்கு தெரியும்? எதுக்கு வந்தீங்க? நல்லா இருக்கு.
அப்புறம் இன்னைக்கு இல்லை,
என்ன இல்ல தகுதியவா? தகுதிய.
இப்ப ஒன்னு அதெல்லாம் கிடையாதா பயல், நம்ம பயலுங்க உங்களுக்கு தகுந்தோடி வாரேன் பாரு.
ஆ
இப்ப
வாங்க வாங்க.
காசிதேசம் என்னுடைய நாடு, பெரிய கணவனை வாங்கிடுவேன் பாரு. காசிதேசம் என்னுடைய நாடு, பெரிய கணவனை வாங்கிடுவேன் பாரு. இந்த காட்சி நகரத்திலே, இந்த காட்சி நகரத்திலே, காட்சி நகரத்திலே பேசி பறையடிப்பேன் நானே பெரும் போனே.
காஞ்சி நகரத்திலே
கட்டை இடுப்பில் கட்டுவேனே, நான் கருங்கச்சம் தலை கட்டுவேனே. கட்டை இடுப்பில் கட்டுவேனே, நான் கருங்கச்சம் தலை கட்டுவேனே. கல்லு கடைய தேடி, கல்லு கடைய தேடி மொல்ல நடந்து ஒரு நானே பெரும்.
ஐமா அரவாடி.
அஞ்சரை ஆச்சா? சரி, இன்னும் ஒரு சின்ன பாட்டு படிச்சுக்கிறேங்க.
ஆ பாடுங்க பாடுங்க.
ஆமா, நம்ம பார்த்து கூட்டலாம் குறைக்கலாம். கூட்டினா தாண்டா சுத்தமாகும். ஆமா, என்ன ஒண்ணு சொல்றேன் இப்ப பாருங்க. சாமி அது மாத்திரம் ஒத்துக்கிருமா,
இப்ப அது மாத்திரம் ஒத்துக்கிறம்மா,
சாமி அது மாத்திரம் ஒத்துக்கிருமா, அது மாத்திரம்
அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா, அது மாத்திரம்
அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா? நாங்க உங்களை தொட்டா மாத்திரம் பட்டுக்கிறோமா?
நாங்க உங்களை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா.
சாமி அது மாத்திரம் ஆனா எங்க குலத்தில் அழகாக்கி வைப்பா இருக்கும் குமரி பெண்டுகளை, எங்க குலத்தில் அழகாக்கி வைப்பா இருக்கும் குமரி பெண்டுகளை, உங்க குலத்தில இருக்கும் வாலிபர் முக்கிட்டு போட்டு கண்ணடிப்பது அது மாத்திரம். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன், அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிருந்தேன், நாலு மர ஆளும் மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
அட அத்தனையும் போச்சு முடியாத நிலையாச்சு.
ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன். குடிதா வேணாமப்பா குடும்பம் கெட்டு போகுமுன்னே
குடிதான் வேண்டாமப்பா குடும்பம் கட்டி போகுமென்னே.
அப்போது சொன்னாங்க, அதை நானும் கேட்கல.
அத நானு கேட்கலே.
விடிஞ்சா பொழுதடைஞ்சா சாராய கடையை கடையா நடந்து அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டாகுண்டாம எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன். கொண்டாட்டி தாலி விட்டு பட்ட தண்ணி அடிச்சு புட்டேன். எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலு தாண்ட வெந்தது. கை கால்கள் நடுங்குது என் குடும்பம் தெருவில்.
ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்த
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போவோம்னு
சுகமா இருக்குதுன்னு சொக்கத்துக்கு போவமில்லை.
புதுசா குடிக்கையிலே மேலே பறந்து
நீ மேலே பறந்தே
இருக்கிற விதமிதுப்பா இருக்க இருக்க கொள்ளுதப்பா.
இருக்கிற விஷம் இதப்பா, இருக்க இருக்க கொள்ளுதப்பா.
எல்லாமே முடிஞ்ச பின்னே என்னை அழந்து
அடடடடடா.
குடிகாரம் பெற்ற உள்ள நாதியத்து திரியும் அப்பா. குடிகாரம் பெற்ற உள்ள நாதியத்து திரியும் அப்பா. நாடி தளர்ந்தால் அவன் கண்ணு ரெண்டு மங்கும் அப்பா.
அழுகாம சொல்லுப்பே, ரொம்ப வருத்தப்படாதப்பே. ம்.
சொத்தெல்லாம் பாழா போச்சு.
அடடடடா.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். இனிமே யாரும் பிடிக்க வேணாம்னு துதிக்கிறேன்.
ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அழகிறேன்
நாளும் மரட்ட நெல்லு வைக்கிறேன், நல்ல மண்ணு பேரு வைக்கிறேன். அடாத்தனையும் போட்டு குடியால் நிலையாச்சு.
அரு அத்தனையும் போட்டு குடியால் இந்த நிலையாச்சு.
ஒக்கலை
ஐயா, வருஷத்துக்கு வருஷம் சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே இருக்கும் குடி, குறைஞ்ச பாடு இல்லை.
முள்ளல் வந்துச்சியா? அது ஒரு தண்ணி போட்டா
லட்சுமணா,
ஐயா சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
லட்சுமணா, இருபத்தஞ்சு வருஷமா நான் குடிச்சவன்.
ஆ
இப்ப நிப்பாட்டி இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
கேள்விப்பட்டேன்.
இப்ப தாண்டா நான் எந்த ஊருக்கு போறேன், எங்க நாடாடுறேன், நம்ம எப்படித்தான் நடிக்கிறோம் அப்படின்ற விஷயம் இப்பத்தாண்டா தெரியுது.
எழுபதுக்கு மேல
இருபத்தஞ்சு வருஷம்.
எழுபதுக்கு மேல டவர் கிடைச்சிருக்கு.
ஆமா, இன்னமும் எனக்கு ஆண்டவன் எனக்கு ஆயுசை கொடுக்கட்டும்டா. இன்னமும் கிட்டத்தட்ட இருபது பாட்டு இருக்கு படிப்பேன். எங்க அண்ணன் பாண்டிங்கிட்ட ஒரு பக்கம் தார் வச்சுக்கிட்டே இருக்கு, சீக்கிரம் முடிடா சீக்கிரம் முடிடா.
ம் முடிங்க.
அட முடிச்சிருவோம்டா பொறுங்கடா. ரெண்டு நாள் மற்ற மற்ற ஊர்ல என்னென்னமோ பண்ற, ஏன் ஊர்ல பண்றதுக்கு என்னடா அப்படின்னு என்ன எனக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
நல்லா பண்ணு நிமிஷம்.
குடிக்காதே தம்பி குடிக்காதே
குடிக்காதே தம்பி குடிக்காதே.
குடிக்காதே மச்சான் குடிக்காதே, குடிக்காதே மகனே குடிக்காதே, குடிச்சு குடிச்ச உன் உடலை கெடுக்காதே, உடலை கெட்ட பின் உயிரை கொடுக்காதே, குடிக்காதே.
ஆ ஆ ஆ ஆ
அடியம்மா கையில மோதிரம் அண்ணா இருக்கிற பாலத்திலே, காடி அரம்மா கைகிற மோதிரம் இருந்தது ஒரு காலத்திலே, கள்ள சாராயம் குடிச்சதினாலே இழக்கிறாயாவும் பள்ளிகளே.
குடிக்காதே தம்பி குடிக்காதே. கொடுத்துட்டனே.
அவ்வளவுதான், அல்வா மாதிரி சாப்பிட்டுக்கிறோம்.
பட்டும் படாம பட்டும் படாம சாப்பிடணும் அல்வாவை.
இது நான் அடே, இது நானா எழுதின பாட்டு தாங்க.
அப்படியா?
எல்லாமே நம்ம தட்டிக்கியா. ஐயா பொண்டாட்டி வரோம்னா கூட்டிக்கிட்டு போறேன்.
பொண்டாட்டியா? நம்ம பொண்டாட்டியா?
ஆ அப்படி சொல்ற.
என்னப்ப
இப்ப அப்படித்தான் நடக்குது. குடிச்சவன் குடும்பத்துல எவன்டா என் பொண்டாட்டியோட படுத்து புள்ள போகிறியா, அடுத்து வந்து அழைச்சிட்டு போயா.
அடடா ஒழிக்காமையா?
உள்ள நிலைமையை சொல்றேன்டா, இழுச்சாப்பட
ஆமா ஆமா ஆமா.
இந்த அன்னைக்கு வேற வீட்டு நம்ம வீட்டுக்கு வர்றேன் பாப்பான்.
எவ்வளோ. ஆகா, ரொம்ப உள்ள பொழுது போச்சு. ஓடியாளா ஓடியாளா
ஆஹா ஆ அப்படியே நீங்க சாடிருங்க.
சொல்லிட்டு போயிருவோம்.
ஆ
நேராட்சி எதுக்கு மச்சான் போல. காரணம் இல்ல, சாமி மேடை, அவ தூரமா இருக்கா, அதனால இங்க வரக்கூடாது.
ஆ அப்படியா? அதோட எப்பா கூட்டிட்டு வந்தீங்க?
அப்படியே நான் அவளை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே போறேன்.
அந்த தெருவில் போயிருங்க.
அம்மா உண்மை சொல்லும் அரிச்சந்திரனை பொய்யன் எனத்தானே,
ம் உண்மை சொல்லும் அர்ஜென்திரனை நம்பி
உண்மை சொல்லும் அரிச்சந்திரனை பொய்யன் எனத்தானே. உலகில் நானும் அவதரித்தேன் ஐவசுதனானே.